என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் என்னுடைய படைப்புகளை உங்கள் சார்பாக உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்துரை என்பது நீதிமன்றத்திற்கும் ஒரு வேண்டுகோளை விடுவதாய் உள்ளது. நீதிமன்றம் என்பது மக்களுக்கு ஒரு தகப்பனாய் இருந்து வழிகாட்டி மக்களாக மக்களோடு அவர்களுடைய நெறி வழிகளையும் நீதி முறைகளையும் எடுத்து எடுத்து சொல்லி மக்களை ஏறக்குறைய அறநெறிகளில் வழிநடத்தி செல்வதில் பெரும் பங்கு நீதிமன்றத்திற்கு உண்டு. அந்த வகையில் மக்கள் என்பவர்கள் அரசாலும் கூட சிரமத்திற்கும் அல்லலுக்கும் உள்படும் போது அதை எடுத்து சென்று சொல்லக்கூடிய ஒரே இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றம்தான் அந்த நாட்டினுடைய தலைவராக இருந்தாலும் தவறு செய்தால் தட்டி கேட்கும் உரிமை நீதிமன்றத்திற்கே இருக்கிறது. அதே சமயம் தவறு செய்வது யாராக இருந்தாலும் தட்டி கேட்கும் என்ற ஒரு அதிகார அமைப்போடு இயங்கும் நீதிமன்றத்திற்கும் நான் இந்த கருத்துரையில் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். அதை நீங்கள் அந்த முடிவுரையில் தெரிந்து கொள்வீர்கள். இந்த கருத்துரையின் தலைப்பு நீதிமன்றம் தட்டி கேட்க வேண்டும். நீதிமன்றம் எதை தட்டி கேட்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் என்பதை இந்த கருத்துரையின் முடிவில் உணர்க. தலைப்பு நீதிமன்றம் தட்டி கேட்க வேண்டும். மது உயிர் வேட்டை நடத்துகிறது. இது தினமும் தொடர்கிறது. இது என்னடா கொடுமை, எப்போது மாறும் இந்த நிலைமை? மது உயிர் வேட்டை நடத்துகிறது, இது தினமும் தொடர்கிறது. இது என்னடா கொடுமை, எப்போது மாறும் இந்த நிலைமை? அரசும் கொடுக்கும் பரிசா மது, இதை நினைச்சாலே நெஞ்சம் கொதிக்குது. அரசு கொடுக்கும் பரிசா மது? இதை நினைச்சாலே நெஞ்சம் கொதிக்குது. அரசுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லையா? அல்லது மது விற்பது அரசின் வேலையா? அரசுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லையா? அல்லது மது விற்பது அரசின் வேலையா? அரசே தொழிற்சாலைகளை கட்டி இளைஞர்களுக்கு வேலை கொடு, மக்களை அமைதியாய் வாழ விடு. அரசே பல தொழிற்சாலைகளை கட்டி வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை கொடு, மக்களை அமைதியாய் வாழ விடு. அமைதி தரும் அரசாயிரு, இனி அதற்கு மதுவை கைவிடு. அமைதி தரும் அரசாயிரு, இனி அதற்கு மதுவை கைவிடு. மது விற்பது தவறு, ஆனால் அதை அரசே செய்கிறது. மது விற்பது தவறு, ஆனால் அதை அரசே செய்கிறது. இதை நீதிமன்றமும் பார்த்து கொண்டு இருக்கிறது. மக்கள் என்னதான் செய்கிறது? இதை நீதிமன்றமும் பார்த்து கொண்டு இருக்கிறது. மக்கள் என்னதான் செய்கிறது? மக்களை காக்கும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் இருக்கு. மக்களை காக்கும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் இருக்கு. வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு நேர்ந்தால் அதை நீதிமன்றமும் தட்டி கேட்க வேண்டும். வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு நேர்ந்தால் அதை நீதிமன்றம் தட்டி கேட்க வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளை ஒரு படைப்பாளன் என்ற முறையில், சாமானியன் மக்களின் மக்களில் ஒருவன் என்ற முறையில் நான் நீதிமன்றத்திற்கும் இந்த கருத்துரையின் மூலம் வேண்டுகோளை விடுத்துவிட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.